பக்த கோடிகளே, நமது திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தென்னம்பாளையம் TMC காலனியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகம் காண்பது குடும்ப விருத்தியை உருவாக்கும். கோயில் தரிசனம் காண்பது ஆயுள் விருத்தியை உருவாக்கும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். மூசிக வாகன மோதக கஸ்தா சாமரக்கர்ணா விளம்பித சூத்ரா வாமன ரூபா மகேஸ்வர புத்ரா விக்ன விநாயகா பாத நமஸ்தே. ஓம் சக்தி ஆதிசக்தி. ஆதிகாலம் தொட்டு அன்னையே சக்தியே நீ அவதரித்தாய் மூல சக்தியே. அன்னை வடிவான சக்தியே எம்மை ஆட்கொள்வாய் ஞான சக்தியே. மூல வடிவான முத்து மாரி அம்மனே என்றும் மூவுலகார் தொழும் பராசக்தியே. சோதி வடிவான சக்தியே நீயும் சுகமளிக்கும் ஆதி சக்தியே. மாணிக்க ஒளி வீசும் சக்தியே மாதர் மங்கள குங்கும சக்தியே. தித்திக்கும் அருள் தரும் சக்தியே நீயே திருப்பூரின் திவ்ய சக்தியே. நாதன் நாமமான சக்தியே என்றும் நமச்சிவாயா வாழ்க சொல்வோம் சக்தியே. அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா இப்போது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. விழாவிலே கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் அம்மனுடைய அருள் கிடைப்பதாக. உங்களுடைய குடும்பத்திலே இருக்கின்ற கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் நீங்கி குடும்ப விருத்தி, ஆயுள் விருத்தி, புத்திர பௌத்திர பேத்தி விருத்தி உங்களுக்கு உருவாகுமாக. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். முத்து மாரியம்மனே போற்றி, முத்து மாரியம்மனே போற்றி, முத்து மாரியம்மனே போற்றி. நன்றி, வணக்கம்.